Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். விஜய் வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் நடத்துகிறாரு அப்படின்ற ஒரு செய்தி வந்து வெளிவந்திருக்கு. அன்பிலீவபுளாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதில் வந்து அந்த ஸ்கூல் பேர் வந்து விஜய் வித்யாசிரமா அந்த ஸ்கூல் பேர். இந்த ஸ்கூலில் வந்து எவ்வளோ பேச்சு பேசினார் விஜய் அவர்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்படி இப்படின்னா பச்சேரி இல்லை ஊருக்குள்ளே பிறக்கணும் பேர புள்ள பட்டதெல்லாம் எடுத்து சொல்ல பட்டப்படிப்பு தேவையில்லைன்னா பாடிட்டு இப்போ பாருங்களேன். இப்போ வந்து அந்த ஸ்கூலில் வந்து ப்ரீகேஜிக்கு 25,000 ஃபஸ்ட்டு டேர்முக்கு, ரெண்டாவது டேர்முக்கு 20,000, 45,000. ஏன் ஒரு ப்ரீகேஜிக்கு 6th standard 7th standard படிக்கிறவங்களாம் 60,000 ரூபாய் கட்டி படிக்கணுமா அந்த ஸ்கூலில். இது நீங்கள் எப்படி சார் நீங்கள் வந்து நல்ல கல்வி கொடுக்க போகிறீங்க, நீங்கள் எப்படி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லாம் உயர்த்த போகிறீங்க அப்படின்றது தெரியல. என்ன இவ்வளோ பணம் வாங்குறாரு அப்படின்றது வந்து அன்பிலீவபுளாக இருக்குது. அது முக்கியமாக பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 45,000 ஃபீஸ் வாங்குறாரு. ஐயோ அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த ஸ்கூல் வந்து எவ்வளோ பெரிய ஸ்கூலாக இருக்குது, சிபிஎஸ்சி ஸ்கூலாக நடத்துகிறாரு விஜய் அவர்கள். இது வந்து இதெல்லாம் யார் பண்ணுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக அமைச்சர்கள் பண்ணுவாங்க. அதாவது வந்து திமுக அமைச்சர்கள் வந்து பெரிய பணத்துக்கு வந்தப்புறம் அவங்க ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் நடத்தி அந்த ப்ரைவேட் ஸ்கூல்லேருந்து பணம் சம்பாதிப்பாங்க. ஆனால் விஜய் அவர்கள் வந்து ஒரு அரசியலுக்கு வராரு அப்படின்ற போது இதெல்லாம் தெரியாமலே இருந்திருக்கே அப்படின்றது வந்து ரொம்பவே அதிர்ச்சி தர விஷயமா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எப்போ உன்ட்ட ஆதாரம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதோட ஓனர் சி ஜோசப் விஜய்னு வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்கு அப்படின்றது ஒன்று இருக்குது. நீங்கள் எப்படி சார் வந்து வித்தியாசத்தை காட்ட போகிறீங்க, நீங்கள் எப்படி சார் வந்து இந்த தமிழ் சமூகத்தை வளர்க்க போகிறீங்க அப்படின்றதெல்லாம் தெரியலை. அட பாவிங்களா, இது பயங்கர அதிசயமான ஆச்சரியமான விஷயமா இருக்குது அப்படின்றது வந்து என்னால் நம்பவே முடியல அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே வந்து விஜய் அவர்கள் இப்போவே இப்படி இருக்கார், ஒரு அரசியலுக்கெலாம் வந்துட்டாருன்னா என்ன ஆக போதோ அப்படின்ற மாதிரி இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.